ஹாய், இன்றைக்கி KFC bucket chicken recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் அதே சமயம் சூப்பராகவும் ஸ்பாஞ்ச் மாதிரி வெந்திருந்தது. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்து நல்லா பீட் பண்ணிவிட்டு அதே கப்பால் தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மோர் தண்ணியிலேயே நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் வத்தல் பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை கிலோ போல் சிக்கன் லெக் பீஸ் எடுத்திருந்தேன். அதை நம்ம வந்து இதில் நல்லா மூழ்கிற மாதிரி டிப் பண்ணி ஒரு 30 நிமிஷத்துலேருந்து 1 ஹவர் வரைக்கும் நம்ம ஊற விடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா சிக்கனை நல்லா மேரினேட் பண்ணணும். கையால் நல்லா பிசைஞ்சு எல்லா பக்கமும் அந்த வாட்டர் வந்து உள்ளே போகிற மாதிரி வச்சு நல்லா மூடி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பிளேட்டில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக மிளகாய் வத்தல் பொடி, தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு பொடி, இது கூட நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரிகனோவும் சேர்த்துருந்தேன். இது கூட கொஞ்சமாக ஆனியன் பவுடர், அப்புறமா நம்ம வீட்டில் இருந்ததுன்னா கார்லிக் பவுடரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ 1 ஹவர் கழித்து நம்ம சிக்கனை வந்து இந்த பவுடரில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணிக்கணும் இந்த பவுடரில். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு அதுலேயும் முக்கிட்டு நம்ம நெக்ஸ்ட்டும் திருப்பியும் நம்ம ஒரு கோட்டிங் இதை வந்து கொடுக்கணும். ஃபுல்லாக எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த இந்த மாவில் வந்து நம்ம டிப் பண்ணி எடுத்துக்கணும். இப்படியே எல்லா சிக்கனையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்படி செய்யும்போது நமக்கு வந்துட்டு மசாலாலாம் உதிராமல் இருக்கும். KFCயில் கிடைக்கிற மாதிரி அதே கிறிஸ்பியாகவும் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம வந்துட்டு இதெல்லாம் மூழ்கிற அளவு இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தில் ஆயில் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அப்படியே போட்டு பொரித்து எடுத்துகிட்டு வரோம். சூப்பரான KFC chicken ready. இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியும் கூட. இதை செஞ்சு வச்ச உடனே எங்கள் வீட்டில் காலியாயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோடு சேர்த்து ஒரு பவுலில் மேனஸும் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். Thank you. Thanks for வாட்சிங்.